Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதர்வன வேத ஆசன் ஞானகுரு சிவா அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த நவராத்திரி வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நவராத்திரி வழிபாடுலயே நிறைய முறைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
நவராத்திரி பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு நான்கு நவராத்திரிகள் வந்து வரும். நம்ம வந்து பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த ஒன்று வசந்த நவராத்திரியும் சாரதா நவராத்திரி மட்டும்தான் நம்ம வந்து வணங்கக்கூடியதாக வந்திருக்கும். இப்போ இந்த மாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆனியில் வந்து வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி இப்போ வந்து வரப்போகுது. இப்போ நம்ம இந்த ஒன்பது நாட்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பகுதிகளெலாம் இப்போ தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த பகுதிகளில் தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நவராத்திரி வந்து வருஷத்துக்கு ஒரு நவராத்திரி, தீபாவளிக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த நவராத்திரி மட்டும்தான் நம்ம பெருசாக வந்து நம்ம வந்து எல்லாமே பண்ணுறோம். புரட்டாசியில் வரக்கூடிய நவராத்திரி. மற்றபடி நவமி, அதாவது இந்த இந்த பத்து நாட்கள் இந்த நம்ம தசமிக்கு முன்னாடி வரக்கூடிய நவமி நாட்கள்லாம் அஷ்டமி நவமியை வந்து நம்ம வந்து நல்ல நாட்களாகவே நம்ம வந்து கருதுறதே வந்து இல்லை நம்ம சைட்லலாம். ஆனால் நீங்கள் இந்த கேரளாவை தா கேரளா, கர்நாடகா, ஆந்திராவை தாண்டி நீங்கள் மேலே போயிட்டீங்க அப்படின்னா இப்போ ராஜஸ்தான் அந்த பக்கம் நீங்கள் நார்த் சைடு போக போக நவமிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒதுக்குறாங்க நவமி வழிபாடு. ஏன்னா துர்கா வழிபாடுன்றதை வந்து அவங்க உண் உண்மையாகவே அதை வந்து அவங்க புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. துர்கா வழிபாடுன்றது இப்போ இல்லை, நம்மளுடைய காலம் இல்லை, சித்தர்கள் காலத்துலேருந்தே துர்கா வழிபாடு வந்து ரொம்ப பெருசாக வந்து இருக்குது.
ஆனா இந்த நவமியில நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ண மாட்டாங்கல்ல சார்?
நம்ம சைடில் யாரும் செய்ய மாட்டாங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டாங்க, ஒரு வண்டி வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி நல்ல நற்காரியங்கள் எதுவுமே நவமியில் செய்யக்கூடாது நம்ம சைடு.
ம்.
ஆனால் நவமி வந்து உண்மையாகவே, அதாவது என்னென்னா நமக்கு எது எதெல்லாம் அதீத பலன் கொடுக்குமோ அதெல்லாம் நம்ம வந்து செய்யறதே வந்து இல்லை. நவமி வந்து உண்மையாகவே அதீத பலன் கொடுக்கக்கூடிய நாட்கள்.
ம்.
துர்கா வழிபாடே நம்ம பகுதியில் இப்போ தான் நிகழ்காலங்களில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக தான் துர்கை அம்மனுக்கு வந்து அட்லீஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துலையாவது பூஜை பண்ணுறாங்க. அது கூட எல்லா ஜோதிடர்களுமே வந்து பரிகார முறைகளில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ராகுக்கு வந்து துர்கா வழிபாடு செய்யுங்க செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னதுனால தான் நிறைய பேர் வந்து பூஜை பண்ணுறாங்க. ஆனால் நவமியில் நீங்கள் துர்கா வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கான நாள் அது நவமி அப்படின்றது வந்து அந்த நவ துர்கைகளுக்கான நாட்கள் வந்து நவமி தான் வருது. நீங்கள் அன்றைக்கி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கேட்ட எல்லா வரங்களையும் நமக்கு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் நிறைய துர்கை வழிபாடு வந்து சித்தர்கள் காலத்துலேருந்தே இருக்குது. நீங்கள் எந்த சிவாலயங்களுக்கு வேணாலும் போங்க, வடக்கு பார்த்தா மாதிரி துர்கை அம்மன் எந்த கோவிலுமே இல்லாத இருக்கவே மாட்டாங்க. பரிவார தெய்வங்களில் துர்கை அம்மன் இல்லாத ஒரு கோவிலுமே நம்ம பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு துர்கை வந்து நமக்கு வந்து அதீதமாக வந்து இருந்தாலும் ஆனால் நம்ம யாரும் வந்து அதை பின்பற்றுறதே இல்லை. அவங்களுடைய வழிபாடு முறைகளை யாரும் வந்து பின்பற்றுறதில்லை.
ம்.
சும்மா நவராத்திரி அந்த காலங்களில் மட்டும் என்ன பண்ணுவாங்க, கொலு வைப்பாங்க. அதுவும் வந்து வழக்க வழக்கமாக ஒரு சில வீடுகளில் மட்டும் செய்கிறவங்க மட்டும்தான் செய்வாங்க. எங்கள் பழக்கங்களில் மட்டும்தான் இது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும்தான் செய்வாங்க. யார் வேணாலும் செய்யலாம் அந்த வழிபாடு முறையை. அப்போ மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை நவமி, தேய்பிறை நவமியில் என்னென்ன பூசைகள்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா எவ்வளவு பலன்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நவமி நாட்களை யாரும் விட மாட்டாங்க. இப்போ பஞ்சமி வந்து வாராகினால அதீத அளவு வந்து மக்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சது. அதே மாதிரி தான் நவமியும் வந்து நவதுர்கைக்கும் உண்மை உண்மையாகவே உகந்த நாள். அந்த ஒன்பது பேரும் ஒன்பது செயல்கள் செய்யக்கூடிய அதி ஆற்றலுடைய தெய்வங்கள். நம்ம அந்த நான் எதுவும் நவதுர்கைகளும் பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரம்மச்சாரணி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு வந்து ஞானத்தை கொடுக்கறதும் அருளை கொடுக்கறதும் அந்த மாதிரி வந்திருப்பாங்க. அதே மாதிரி சைலாபுத்திரி, ஸ்கந்தமாதா, குழந்தை இல்லாதவங்களாம் ஸ்கந்தமாதா பூஜை செய்கிறாங்க அப்படின்னா உண்மையாகவே அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து உடனே வந்து பிறக்கும். அதே மாதிரி கூஷ்மண்டா இருக்காங்க, காலாத்திரி, சித்தாத்திரி, சைலாபுத்திரி, அந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு அதீத ஆற்றல் வந்து உடையது அவங்க. இப்போ இந்த ஒன்பது பேர் யாருமே வந்து அவனை கண்டுக்கிறதே இல்லை சுத்தமாக. நம்ம வழிபாடு முறைகளில் பொதுவாக துர்கை வழிபாடு மட்டும்தான் செய்கிறோம். அதை கூட வெறும் ராகு கால பூஜை செவ்வாய்க்கிழமையோடு நிறுத்திக்கிறோம் ஃபுல்லாக.
ஸோ பொதுவாகவே நீங்க சொன்ன மாதிரி இந்த துர்கா பூஜை அப்படிங்கும்போது இந்த ஒரே ஒரு எலுமிச்சை தீபத்தோட முடிச்சிடுறாங்க. ஸோ இதுக்கான பூஜை முறைகள் என்னெல்லாம் இருக்கு சார்?
கும்ப பூஜை தான் சிறந்த பூஜை. அதாவது நவராத்திரி பூஜைகள்லேயே சிறந்த பூஜை வந்து கும்ப பூஜை. ஒன்று இருக்கப்பட்டவங்க ஒன்பது கலசம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலசம் நிறுத்தி நம்ம நம்ம வழிபாடு முறைகள்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மூணு தேவிகளோடு நிறுத்திக்கினாங்க. முதல் மூன்று நாட்கள் பார்த்தோம் அப்படின்னா அந்த பராசக்தி பகவதியுடைய அம்சமாக வச்சு பூஜை பண்ணுறதும், அடுத்த மூன்று நாட்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமியுடைய வழிபாடாக பண்ணுறதும், அடுத்த மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி வழிபாடு பண்ணுறது. இதோடு நம்ம வந்து எல்லாம் நிறுத்திக்கிட்டோம். ஆனால் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தெய்வத்தை வந்து ஒரு நாள் வந்து சைலாபுத்திரி பண்ணலாம், ஒரு நாள் வந்து நம்ம பிரம்மச்சாரிணி பண்ணலாம், ஒரு நாள் வந்து காலாத்திரி பண்ணலாம், ஒரு நாள் சித்தாத்திரி பண்ணலாம், ஒரு நாள் கூஷ்மண்டா பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தெய்வத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கும்பம், அதாவது கலசம் நிறுத்தக்கூடிய முறைகள்னு சொல்லிட்டு சித்தர்கள் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், முதல்லயே நம்ம என்ன பண்ணணும், ஒரு செப்பு தகட்லேயோ இல்லைன்னா ஒன்பது உலோகங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு தேவிக்கும் வந்து ஒன்பது உலோகங்கள் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு தேவிக்கு வந்து வங்கத்தில் வங்கத்தகட்டில் எழுத சொல்கிறாங்க. இன்னொரு தேவிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வெல்வங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகட்டில் வந்து எழுத சொல்கிறாங்க. இன்னொரு தேவிக்கு வந்து செம்பில் எழுத சொல்கிறாங்க. அதாவது இது இது எல்லாமே வந்து அஷ்டகர்மங்களில் இந்த எட்டு வகையான எந்திரங்களை வந்து வந்து சொல்லியிருப்பாங்க. தங்கத்தகடு, வெள்ளி, செம்பு, இந்த மாதிரி வந்து எட்டு வகையான உலோகங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொன்றுத்துக்குமே வெறும் நவகோண சக்கரம், வெறும் நவகோண சக்கரம் மட்டும் வரைஞ்சிட்டு அதுக்கான சுத்தி முறைகளை வந்து நம்ம சுத்தி பண்ண, அதான் அபிஷேகம் பண்ணணும். கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் திருநீர்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் பலி கொடுத்து அந்த எந்திரத்தை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு சொம்பு நம்ம என்ன நம்ம அதுக்காக ஒரு பித்தளை சொம்போ இல்லைன்னா செம்பு சொம்போ வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதில் மேலே நூல் சுத்த முடிஞ்சதுன்னா நூல் சுத்த தெரியறவங்க நூல் சுற்றிட்டோ, இல்லைன்னா வெறும் இது வந்து மஞ்சள் குங்குமம்ல பொட்டு வச்சுட்டு ஒரு சுத்தமான கீழே வந்து கொஞ்சம் பச்சரிசியோ இல்லைன்னா நெல் இல்லை எந்த தானியம் நவதானியங்கள் வந்து நவதானியம் கூட்டி நம்ம வந்து இந்த வெறும் இந்த துர்கா வழிபாடுக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். நீங்கள் யாருக்காக கும்ப பூஜை செய்யணும்னாலும் நவதானிய வழிபாடுகள் வந்து செய்யலாம். அப்போ நவதானிய வழிபாடுகள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா துர்கைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நவகிரகங்களுக்கும் வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக வந்து அந்த பூஜை வந்து இருக்கும். ஒரு நவதானியத்தை கூட்டிட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த அந்த சொம்பை வச்சுட்டு சுத்த ஜலத்தை அது உள்ளே விட்டு முடிஞ்சால் வாசனாதி திரவியங்கள் சொல்லக்கூடிய அஷ்டகந்தங்கள் வந்து அது உள்ளே சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் பச்சை கற்பூரம் ஏலக்காய் மட்டும் நம்ம அது உள்ளே போட்டுட்டு அந்த சுத்த ஜலத்து உள்ளே என்ன பண்ணணும், முதல்ல நம்ம எழுதின நவகோண சக்கரத்தை நீங்கள் எந்த தேவிக்காக நம்ம அதை எழுதிருக்கோம், ஒன்றும் இல்லை, அந்த கோணத்தில் கீழே மட்டும் எழுதிக்கணும். இப்போ வந்து பிரம்மச்சாரின்னா பிரம்மச்சாரிணி மட்டும் போட்டு எழுதிக்கணும். அதே கூஷ்மண்டானா கூஷ்மண்டா மட்டும் வசிய வசிய சுவாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகட்டில் எழுதிட்டு அதை வந்து உள்ளே போட்டுட்டு அதே சக்கரத்தை அந்த தண்ணி மேலே மணக்கண்ணுனால வரையணும். நம்ம அப்படியே மேலே வந்து மணக்கண்ணுனால வரையணும். சும்மா பார்வையாலேயே அந்த கோடு போடுற மாதிரி நம்ம சும்மா கையினால் வரைஞ்சிட்டு அந்த நவகோண சக்கரத்துக்கு வந்து நம்ம எந்த தேவியை தன்வசப்படுத்தணும்னு நினச்சிருக்கோமோ அந்த தேவியை இதில் வந்து எனக்கு வந்து ஆகர்ஷணமாயிட்டு நான் கேட்கக்கூடிய வரங்கள் எல்லாம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ச ஒரு சங்கல்பம் வச்சுட்டு அதுக்கு மேலே மாங்கொத்து வச்சு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு அந்த தேங்காய் அந்த கும்பத்துக்கு மேலே வைக்கக்கூடிய அந்த மட்டை தேங்காய் வச்சுட்டு நீங்கள் அதுக்கு பூவோ அலங்காரமோ நீங்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அதுவே போதுமானது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவிக்கு புதுசாக ஒரு அன்ன நைவேத்தியம் நம்ம வந்து படைக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு தேவிக்கான பிடிச்ச மலர்கள் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு அர்ச்சனை செய்யலாம். இல்லை அப்படின்னா அவங்களுக்கான மூலிகைகளை வந்து நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளை நம்ம உணவாக எடுத்துக்கிறோம், நம்மளுடைய வேண்டுதலுக்காக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நற்பலன்கள் வந்து நம்ம கொடுப்பாங்க.
ஓகே, என்ன மாதிரியான மூலிகைகளை பயன்படுத்தலாம் சார்?
நிறைய மூலிகைகள் வந்து இருக்குது. முதல் நாள் நீங்கள் பிரம்மச்சாரணிக்கு பண்ணுறீங்க அப்படின்னா திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகைகள் வந்து இருக்குது. இரண்டாவது நாள் வந்து நம்ம சைலாபுத்திரிக்கு பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கற்பூரவள்ளி அப்படின்னு கூடிய அந்த மூலிகைகள் வந்து இருக்குது. இந்த மாதிரி நிறைய இந்த ஒன்பது பேருக்குமே ஒவ்வொரு நாட்கள் வந்து நம்ம ஒவ்வொரு வகையான மூலிகைகள் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதிலே பார்த்தோம் அப்படின்னா பழம்பாசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை மூன்றாவது நாள் பயன்படுத்துவாங்க. கூஷ்மண்டா தேவிக்கு பார்த்தோம் அப்படின்னா வஜ்ரவள்ளி பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூலிகைகள் வந்து பயன்படுத்துவாங்க அர்ச்சனைக்காக. இப்போல்லாம் அதெல்லாம் வந்து மறைஞ்சு போச்சு ஃபுல்லாகவே. பொதுவாக இப்போ நம்ம பிரம்மச்சாரிணி பற்றி மட்டுமே வந்து நம்ம தனியாக வந்து ஒரு வீடியோ போடலாம், சைலாபுத்திரி மட்டுமே தனியாக போடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு தேவிகளுமே வந்து அதி ஆற்றலுடைய தேவிகள் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வெறும் மகிஷி சம்காரம் பண்ணாங்க அப்படின்னு மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வெறும் துர்கா வழிபாடு அந்த ஒன்பது நாட்களோடு நம்ம நிறுத்திக்கிறோம். நம்ம நவராத்திரி வழிபாடு மட்டும் பொதுவாக செய்யாமல் நவமி வழிபாடுன்னு சொல்லிட்டு நம்ம மாதந்தோறும் செய்கிறோம் அப்படின்னா ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையா, நீங்கள் நவமி நாட்களில் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஸ்கந்த மாதாவுக்கு வந்து பூஜை பண்ணலாம். ஸ்கந்த மாதாவுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கலசம் நிறுத்தி அவங்களுக்கான மலர்னால் அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கான மூலிகைகள்னால் அந்த அர்ச்சனை பண்ணி நீங்கள் அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவங்களுக்கான மூலிகை ஒன்றும் இல்லை, வெறும் வேம்பு.
ம்
ஒன்று வேம்போ இல்லை மலை வேம்போ அவங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். ஸ்கந்த மாதாவுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த நவராத்திரி நாட்களில் மட்டும் எடுத்துக்கிறாங்க பெண்கள் வந்து. அதை நீங்கள் வந்து மருந்தாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மருந்துக்கு மருந்தாகவும் ஆயிடுச்சு, அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ண ஒரு உங்களுக்கான பிரசாதமாகவும் அது வந்து ஆயிடுச்சு. அது அது உடனே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கொடுப்பாங்க ஸ்கந்த மாதா வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா. அது மாதிரி ஒவ்வொரு வழிபாடுக்குமே வந்து நமக்கு அதுக்கான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு காலாத்திரி பூஜை வந்து செய்யலாம். அந்த மாதிரி ஃபுல்லாகவே நிறைய இப்போ சைலாபுத்திரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா இடமே வாங்க முடியல, மலையரசனுடைய மனைவி அவங்க, ஒரு இடமே வாங்க முடியல நமக்கு அப்படின்னா சைலாபுத்திரி வழிபாடு வந்து நம்ம செய்யலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு நவகிரகங்களுக்கான வழிபாடு முறைகளே, நவதுர்காவுக்கான வழிபாடு முறைகளே வந்து ரொம்ப எளிமையான பூசா விதி, அதே மாதிரி அதி ஆற்றலுடைய பூசை அது எல்லாமே.
ஓகே, ஸோ இது மாத மாத பூஜையா பண்ணலாமா சார்?
நீங்கள் மாதத்தில் ரெண்டு நவராத்திரி வருது, நீங்கள் வந்து வள ரெண்டு நவமி வருது மாதத்தில், நீங்கள் ரெண்டு நவமியிலையுமே நீங்கள் வந்து தாராளமாக பூஜைகள் வந்து செய்யலாம். இந்த நவமி என்னால் விட்டுட்டேன், அடுத்த நவமி பண்ணலாம். அந்த மாதிரி ரெண்டு நவமியும் வந்து தாராளமாக வீடுகளில் வந்து நீங்கள் பூஜைகள் வந்து செய்யலாம்.
ஓகே, தொடர்ந்து இது எத்தனை நவமி செய்யும் போது இதற்கான பலன் கிடைக்கும்?
அதாவது ஒன்பது மாதங்கள் வந்து செய்ய சொல்கிறாங்க கண்டினியூவாக. நீங்கள் வந்து ஒன்பது நவமி செய்யும் போதே உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் ஒன்பது மாதங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அம்மாவே உங்களாண்ட வந்து எல்லா நவ நவ துர்கைகளுமே உங்களாண்ட தன்வசம் ஆயிடுறாங்க ஃபுல்லாக. உங்களால் செய்யாதே இருக்க முடியாது. எங்கே போனாலும் நீங்கள் அவங்களுடைய பூசா விதி வந்து செய்வீங்க, அந்த மாதிரி வந்து மாறிடுவீங்க ஃபுல்லாக.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில நவமி வழிபாடு எப்படி பண்ணணும், அதற்கான சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, யாரெல்லாம் எப்படி பூஜை முறைகள் பண்ணலாம் அப்படின்றத பத்தி ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா.